ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது பொதுப்பணித்துறை அமைச்சர் துரைமுருகன் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஜி கே வாசனுடைய தமிழ் மாநில காங்கிரஸ் செயற்குழு கூட்டத்தை ஒரே அறைக்குள்ளே நடத்தி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறார். அதுக்கு என்ன காரணம்னா, அது அவ்வளோ சின்ன கட்சி, அதில் ஆட்கள் பலம் கிடையாதுங்கிறத அவர் சுட்டி காட்டியிருக்கிறாராம். அதோடு மட்டும் இல்லை, என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, முல்லை பெரியாறு அணையோட விவகாரம் ஏன் முடிவுக்கு வரலைன்னு சொன்னால், அந்த காலத்தில் எம்ஜி ராமச்சந்திரன் கேரளா முதலமைச்சர் கூட போய் பேசினார். அவங்க என்ன பாஷையில் பேசுனாங்களோ தெரியாது எனக்கு அப்படின்னு சொல்லி நக்கல் அடிச்சிருக்கிறாரு. அது காரணம் என்னென்னா, எம்ஜிஆர் மலையாளிங்கிறத அவர் சொல்லாமல் சொல்லியிருக்கிறார். கேரளா அமைச்சர் கூட எந்த பாஷையில் பேசினாருங்கிறது எனக்கு தெரியாது, அதனால தான் அது முடிவுக்கு வரல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். இதில் என்ன வேடிக்கை என்னன்னா, இந்த துரைமுருகனை ஒரு வளர்ப்பு மகன் மாதிரி எடுத்து வளர்த்தவர் தான் எம்ஜி ராமச்சந்திரன். அவருடைய கல்வி செலவு முழுவதும் எடுத்து அவரை படிக்க வச்சது எம்ஜிஆர் தான். அவரோட ப்ராஸ்கிர ப்ராக்ரஸில் தந்தைங்கிற பேரில் அவங்க அப்பாவுக்கு பதிலாக எம்ஜிஆர் தான் என்ன செஞ்சுருக்கிறாரு, கையெழுத்தெல்லாம் போட்டிருக்கிறாரு. அப்படி ஒரு வளர்ப்பு மகன் மாதிரி துரைமுருகனை வளர்த்துருக்கிறாரு. ஆனால் இப்போது திமுகவில் சேர்ந்துக்கிட்டு வாய்க்கு வந்ததை அவர் பேசுகிறாரு. அதாவது மனுஷனுக்கு அரசியலுக்கு வந்தால் நாகரிகம் போகத்தான் செய்யும், ஆனால் இந்த அளவுக்கு போகாது. துரைமுருகனோட கல்யாணம் நடக்கும்போது எம்ஜி ராமச்சந்திரன் வந்து எங்கே இருந்தாருன்னா மும்பையில் இருந்தார். உடனே என்ன செஞ்சார், தனி விமானம் பிடிச்சி வந்து துரைமுருகன் கல்யாணத்தில் கலந்துக்கிட்டு அவருக்கு வாழ்த்து செஞ்சதோடு மட்டும் இல்லாமல் அந்த காலத்தில் இருபத்தஞ்சி பவுனில் ஒரு செயினையும் போட்டார். அப்படி பிரியமாக இருந்த ஒரு வளர்ப்பு மகனை, வளர்ப்பு தந்தை மாதிரி இருந்த ஒரு எம்ஜிஆரை பார்த்து இவர் சொல்கிறாரு, இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுனாங்கன்னு தெரியல அப்படின்னு அவர் ஒரு மலையாளிங்கிறத நக்கல் பண்ணியிருக்கிறாரு. அதாவது காரியம் ஆகணுன்னா காலை பிடிக்கிறது, காரியம் முடிஞ்சு போச்சுன்னா இன்னதான் இல்லை என்ன வேணாலும் பேசுறது. அந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமான ஒரு எண்ணம் இந்த துரைமுருகனுக்கு இருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். இது போல் நடந்துக்கிட்டாருன்னா நாளைக்கு ஏற்கனவே வயசு எண்பதை தாண்டியாச்சு, அந்த வயசுக்கு தகுந்த ஒரு பக்குவம் இருக்க வேண்டாமா? என்ன பேசுகிறோங்கிறது தெரியாமல் தன்னை எடுத்து வளர்த்த ஒரு வளர்ப்பு தந்தையவே கேவலப்படுத்துகிறாரு. இப்போ திமுகவில் இருக்கிறாரு. அந்த மு க ஸ்டாலினை சந்தோஷப்படுத்தணுங்கிறதுக்காக இது மாதிரியெல்லாம் பேசுகிறாராங்கிறது தெரியல. அவரே எங்கள் அண்ணன் எம்ஜிஆர் அப்படின்னு சொன்னவர் தான். அவரும் அப்படி தான், காரியம் ஆகணுன்னா காலை பிடிப்பார், காரியம் முடிஞ்சு போச்சுன்னா எட்டி உதைப்பாங்க. இந்த திமுக திராவிட மாடலே அப்படி தான். ஆனாலும் துரைமுருகன் வந்து தன்னை வளர்த்தவரை, தனக்காக எவ்வளவோ ஒரு நன்மை செஞ்சவரை, படிக்க வச்சவரை இது போல் ஒரு விமர்சனம் பண்ணுறங்கிறது கண்டிப்பாக ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். அவ்வளோதான் நம்ம சொல்லலாம், வேறு என்ன சொல்கிறது? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.